முன்னொரு காலத்தில் மதீன் என்ற இளைஞன் ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். இவனது பெற்றோர் இறந்துட்டாங்க. இனி அந்த ஊரில் இருக்க பிடிக்காம பக்கத்தில் உள்ள ஊருக்கு வேலை தேடி சென்றான். உச்சி வெயில் அதிகமாயிடுச்சு. அப்போது ஆலமரத்தடியில் படுத்து தூங்கினான். அவனை யாரோ தட்டி எழுப்புவது போல இருந்துச்சு. தூக்கம் கலைந்து பார்த்தபோது ஒரு பேய் மரத்தினுடைய கிளையில் உட்கார்ந்துருந்துச்சு. மதீனுக்கு கை கால்கள் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. தைரியத்தை வரவழைத்து கொண்டு எழுந்து உட்கார்னான். உன் பேர் என்ன தம்பி? மதீன். எங்கே போய் கொண்டு இருக்கிற? வேலை தேடி போயிட்டு இருக்கிறேன். நானும் உன்னை போல இருந்தவன் தான். 100 வருஷங்களுக்கு முன்ன வாழ்ந்து வந்தேன். ஒரு நாள் இந்த காட்டுக்கு வந்தேன். இங்கே தவம் செய்த முனிவரை பார்த்து கேலியாக சிரித்தேன். ஆத்திரமடைந்த முனிவர் என்னை பேயாகும்படி சபித்து விட்டார். பிறகு நான் அவரை பார்த்து மன்றாடி கேட்டேன், ஐயா, தயவு செய்து இந்த சாபத்திற்கு ஏதேனும் விமோச்சனம் இருந்தால் சொல்லுங்க. இப்படி மனித பேயா நான் எத்தனை நாள் திரிவது அப்படின்னு கேட்டேன். சரி, நீ கெஞ்சி கேட்டுக்கொண்டதால உனக்கு விமோச்சனம் தரேன். உன் கதையை எந்த மனிதன் பொறுமையோடு கேட்குறானோ அன்னைக்கு தான் நீ மீண்டும் மனிதனாவாய். பிறகு விண்ணுலகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இம்மனித பிறவியிலிருந்து விடுதலை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. பல காலம் நான் மற்றவர்களிடம் என் கதையை சொல்ல முயற்சி பண்ணேன். ஆனால் அவங்க யாருமே கேட்கவே இல்லை. எல்லாரும் என்னை பார்த்து பயந்து தான் போனாங்க என்று கூறிய பேய் சிறிது நேரத்தில் மேலெழுந்து வானத்தை நோக்கி சென்றது. மதீனுக்கு இங்கே நடப்பது எல்லாமே கனவு போல இருந்துச்சு. புதிய நகரை அடைந்தான். அங்கே நாடே விழாக்கோலம் போல காட்சி அளித்தது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டான். ஏன் உனக்கு தெரியாதா? அரசரோட பிறந்த நாள் விழாவை நாளை கொண்டாட இருக்கிறாங்க. வான வேடிக்கைகள், கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் எல்லாம் நாளைக்கு நடக்கும். ஏன் அன்னதானம் கூட நடக்கும். போட்டியில் வெற்றி பெற்றவங்களுக்கு அரண்மனை பரிசும் உபசரிப்பும் கொடுப்பாங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். சிலம்பம், மல்யுத்தம் என நடந்த எல்லா போட்டியிலும் வெற்றி பெற்று அரசரின் சிறப்பு விருந்தினராக விரும்பிய மதின் பேயை மனதில் நினைத்து கொண்டான். பேயின் உதவியால் எல்லா போட்டியிலும் வெற்றி பெற்றான். அவனுக்கு ஒரு அறை கொடுக்கப்பட்டது. அரண்மனை உணவும் வழங்கப்பட்டது. ஒரு வாரம் தங்கி விருந்துண்டு தன் அறைக்கு சென்றான் மதின். அங்கிருந்து படுத்தவுடன் உறக்கம் வந்துவிட்டது. நடு இரவில் விழித்த மதின் தன் அறையில் சிறிது நேரம் உலாவினான். அப்போது அழகிய மஞ்சத்தில் சுவற்றில் காட்டெருமையின் கொம்பு பதிக்கப்பட்டுள்ளதை கண்டான். அதை பிடித்து பார்த்தபோது கிர் என்ற சப்தம் கேட்டது. அவனுக்கு மிகவும் ஆச்சரியமாக போய்விட்டது. அதை பிடித்து திருகிய போது தரையில் ஒரு சுரங்க வழி ஏற்பட்டது. ஒரு தீபத்தை கையில் எடுத்துக்கொண்டு படிக்கட்டுகளில் இறங்கினான்.
கீழே பெரிய அறை ஒன்று இருந்தது. எங்கு பார்த்தாலும் போர் ஆயுதங்களும் முத்து மாலைகளும் தங்க மாலைகளும் கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்தன. மதின் பின்னால் அமைச்சர் நின்று கொண்டிருப்பதை அறிந்தான். இங்கு என்ன செய்கிறான் என்று யோசிக்க ஆரம்பித்தான். நகைகள் பணத்தை திருடி பையில் போட்டு கொண்டிருந்தான். இதை எப்படியாவது அரசரிடம் சொல்ல வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டான். இரவோடு இரவாக அமைச்சரை பற்றி எல்லா தகவலையும் மன்னனிடம் கூறினான். பல நாட்களாக பொக்கிஷ அறையில் திருடு போவதை அறிந்திருந்த அரசர் எத்தனையோ காவல் போட்டும் கண்டுபிடிக்க முடியாத ரகசியத்தை மதின் சொன்னதும் மகிழ்ந்தார். உடனே அமைச்சரை கைது செய்ய ஆட்களை அனுப்பினார் மன்னர். குடும்பத்துடன் தப்ப இருந்த அமைச்சரை கைது செய்து சிறையில் அடைத்தான் அரசன். அரசனது முன்னோர்கள் வைத்திருந்த இந்த ரகசிய வழி அரசனுக்கே தெரியவில்லை. இதை எப்படியோ அறிந்த அமைச்சன் இத்தனை நாட்களாக ரகசிய வழியில் நுழைந்து நகை திருடிய விஷயம் இப்போதுதான் புரிந்தது. மதினை பாராட்டிய மன்னன் அவனையே தன் அமைச்சனாக்கி கொண்டான். பேயால் தனக்கு கிடைத்த வாழ்வை எண்ணி மகிழ்ந்தான் மதின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிந்தது. இந்த மாதிரி இன்னும் கதைகள் வேணும்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.